இப்போ உள்ள காலகட்டத்தில் தொலைக்காட்சிகளோட நோக்கம் வேறையா மாற்றப்படுகிறதா சார்? ஏன்னா ஒரு ஷோ கொண்டு வராங்க, அதுல எவ்வளவோ டேலண்ட்ஸ் இருக்கும்போது இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்கள், அதாவது அதிக சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்கள இந்த மாதிரி இறக்கி விட்டு ஆபாசத்தை நோக்கி தொலைக்காட்சிகள் போகுதா?
இல்லை, இது எப்படின்னா ஒரு நெகட்டிவ் பார்வையாளர்களை வந்து வர வைக்கணும். இங்கே வந்து பார்வையாளருக்கு தான் காசு. அந்த பார்வையாளர் எப்படி இருக்கிறாங்கன்றதை பற்றியெல்லாம் வந்து இங்கே கவலை இல்லை. அப்படி தான் அந்த ஊடகங்கள் வந்து, ஊடகங்கள்ன்றது சோஷியல் மீடியா வந்து அப்படி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஆபாசம் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆபாசத்தை வந்து காட்டணும்னு சொன்னால் திரை வாயிலாக காட்டணும், திரைப்படத்தின் வாயிலாக காட்டணும்னா உங்களுக்கு தெரியும், இதுக்குன்னே செலக்டிவாக சில படங்கள் வந்து இருக்கும். மலையாள படங்களில் வந்து இந்த பிட்டு படங்களை ஓட்டுறது, ப்ளூ ஃபிலிம் தான்.
ப்ளூ ஃபிலிம்ஸ் மாதிரி சொல்றீங்க,
அதான் அந்த பிட்டு படம்ன்றதே ப்ளூ ஃபிலிம் தான்மா. நீங்கள் ஏன் அப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதாவது என்னென்னா, மலையாள படங்களில் ஒரு பிட்டு படத்தை போட்டு அங்கே ஒட்டி போட்டு அப்படி தான் வந்து பல படங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு.
அங்கங்க ஓட்டிட்டு இருந்தாங்க.
நெகட்டிவ் பார்வையாளர்கள்னு கேட்டால் அப்படி தான் வந்து அப்படி போய் பார்க்கும்போது பொதுமக்கள் பார்வையில் வந்து நம்ம படுவோம் இல்லையா? இப்போ பொதுமக்கள் பார்வையில் போயிட்டு படும்போது ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு தேட்டர்லேருந்து படம் ஓடும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம அப்பா வந்துடுவாரோ, இப்போ நாங்களாம் அப்படி தான் யோசிப்போம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மெனக்கட்டு நம்ம வந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்து சைக்கிள் மிதிச்சுட்டு வருவோம், சகிலா படம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பஞ்சர் ஆகிடும். அப்புறம் அதை பஞ்சர் கிஞ்சர் ஒட்டி கிட்டி எல்லாம் ஆஞ்சி ஓஞ்சி தேட்டருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கால்வாசி படம் ஓடிட்டுருக்கோம். அப்போ தான் பக்கத்தில் போய் உட்காரும்போது சொல்கிறார், என்ன தம்பி என்னப்பா அப்படின்னு. அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க யாருன்னு பார்க்கணும். நம்ம அப்பாவுக்கு தெரிஞ்சவரா, அண்ணனுக்கு தெரிஞ்சவரா, தம்பி, இப்படி சொந்த பந்தவங்களை யாருக்கா தெரிஞ்சவங்களா அப்படிலாம் பார்த்து தான் நான் அப்புறம் என்னப்பா வந்தீங்க இவ்வளோ லேட்டாக வந்துட்டீங்க, இப்போ தான்ப்பா அந்த சீன் போயிடுச்சுன்னு. அப்போ மறுபடியும் திருப்பி வந்து நான் கேட்டால் இன்னொரு ஒரு வாரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது அங்கே அங்கே இங்கே இல்லை அங்கே இங்கே பிச்சை எடுத்து எங்கே அண்ணங்கிட்ட, அம்மா தம்பிக்கிட்ட, அப்பா கிட்ட, யார்கிட்டயாவது வந்து பேராஞ்சி கிராஞ்சி காசு எடுத்துக்கிட்டு வந்து மறுபடியும் வந்து அந்த படத்தை பார்க்க இப்படி தான் இருந்தது.
மறுபடியும் அந்த ஷோக்கு இன்னொரு டிக்கெட் புக் பண்ணி
இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா செல்லை திறந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசன்றது தான் வந்து பிரதானமாக இருக்குது.
மக்கள் அந்த பார்வையாளர்கள் மாறிட்டாங்களா சார்?
அப்படிலாம் கிடையாதும்மா. இங்கே மக்கள் வந்து அப்படி கிடையாது. இவங்க வந்து நான் கேட்டால் ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு காட்சியை வந்து பார்க்கும்போது செட்டிங்ஸே அப்படி இருக்குன்ற நான். இந்த மீடியா, இந்த சோஷியல் மீடியா செட்டிங்ஸ் அப்படி இருக்குது.
சோஷியல் மீடியால
ஒரு காட்சி நீங்கள் பார்க்குறீங்க, அதை ரசிக்கிறீங்கன்னா மீண்டும் மீண்டும் அதே நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரா மாதிரி சில செட்டிங்ஸ் இருக்கா இல்லையா? சில செட்டிங்ஸ் வந்து அப்படி தான் இருக்குது. ஒரு கெட்ட ஒரு செய்தி இருக்குன்னு சொன்னால் அந்த நெகட்டிவான, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து எதை நம்ம தேடுறோமோ அது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி ஆயிடுது. ஏதாவது ஒன்று தேடினா ஒரு தடவை நீங்கள் இல்லை வருது இல்லை.
தேடினதை விட பேசினா நம்ம சொன்னா கூட வருது.
அப்போ செட்டிங்ஸ் அப்படி இருக்குன்றேன். இப்போ நீங்கள் தேடி கூட பார்க்கலாம். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தேடுறீங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆபாச காட்சி இருக்குன்னு தேடினா அது அன்னையோட நம்ம வந்து மெம்பர் ஆகிட்ட மாதிரி ஆயிடுது. அப்படியா இருக்குது. ஏதோ மெம்பர்ஷிப் ஆகிட்டோம்னா எப்படின்னு கேட்டால் அது திரும்ப திரும்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து அதுவே தான் வந்து நிற்குது. சரிங்களா? நம்ம ஏதோ சம்மந்தம் பேசணும்னா உடனே அது வந்து எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா அது கேதர் பண்ணணும். அது வந்து அந்த ஒலி ஒளி அமைப்பு அப்படி இருக்குது. உடனே அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி கிடக்குது. இப்போ நாட்டு மருந்து கடையை பற்றி தேடணும்னா உடனே வந்து நாட்டு மருந்து வந்து நிற்குது. இல்லை அதை பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறோம் நம்ம, இதுதாங்க நாட்டு மருந்து இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் வருது. பாம்பை பற்றி பேசினா பாம்பு வந்து நிற்குது. ஸோ இப்படி நம்ம எதை பற்றி பேசினாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செட்டிங்கில் இருக்கும்போது இதுதான் ஒரு வகையான என்ன சொல்ல நம்ம வந்து பிரெயின் வாஷ்ன்றது இதுதான். மக்களுடைய மூளையை செலவு பண்ணி அப்படியாடுது. இப்போ நம்ம நல்ல விஷயத்தையே தேடணும்னு சொன்னால் அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரும். இப்போ ஆன்மீகம் சம்மந்தமாக தேடணும்னு சொன்னால், இல்லை ஆன்மீகத்தை பற்றி நம்ம அதிகமாக நாட்டம் இருக்குது, நம்ம அதை பற்றியே தான் நம்ம தேடுதல், நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே அதை பற்றி இருக்குன்னா முழுக்க முழுக்க ஆன்மீகம் வரும். அப்போ செக்ஸுவலாக நம்ம திங்கிங் இருந்ததுன்னா அது வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்குது. ஸோ அதனால் எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா
இதை தொலைக்காட்சிகள் எடுத்து பப்ளிசிட்டி பண்றதுக்கான ரீசன் என்ன?
அதுதான் இங்கே உங்களுக்கு தேவை. வியூஸ் வந்தால் இப்போது வியூவர்ஸ் தான் காசு, வியூஸ் தான் காசு. அப்போ என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா வந்து எப்படி இருந்தால் அவங்களுக்கு என்ன இருக்குது? இதை தாண்டி பல ஆப்கள்லாம் இருக்குமா, அது வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. கையில் வந்து மிகப்பெரிய கோடாரி காம்பே இந்த செல்லு தான். எல்லார் கையிலும் கையில் கோடாரி காம்பு வச்சு தான் சுற்றிட்டு இருக்கோம். எப்படி இந்த கோடாரி வச்சுட்டு இந்த மரம் வெட்டுறோம் சுற்றுவானோ அப்படி தான் ஒவ்வொருத்தரும் செல்லை வச்சு சுற்றுறோம். அந்த செல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி எதுக்கு பயன்படுத்தணும்னு இருக்குது. கோடாரியை வந்து எதுக்கு பயன்படுத்தணும்?
மரம் வெட்டுறதுக்கு தான் பயன்படும்.
வேறு மரம் வெட்டு தான். அந்த எந்த மரத்தை வெட்டணும்னு இருக்குல்ல. பட்டு போன மரத்தை வெட்டலாம், இல்லை வந்து பயனே கிடையாது இந்த மரத்தால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி ஏதாவது இருந்தால் அப்படி பண்ணலாம். இல்லை காஞ்ச விறகுகள் தான் வெட்டுறதுக்கு பண்ணலாம். நீங்கள் ஈரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்குது, அதனால வந்து நிறைய பயன் இருக்கிற போது அந்த மரத்தை கொண்டு போய் வெட்டக்கூடாது. கோடாரி கூட எப்படி பயன்படுத்தணும்னு இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இப்போ நம்ம கையில் செல் இருக்குன்னா அந்த செல்லை எதுக்கு பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குது. நம்ம தப்பாக பயன்படுத்தணும்னா அது அவ்வளோதான், அது பெரிய நமக்கு பெரிய ஆபத்து இருக்குன்ற மாதிரி தான் ஆகிடும். நம்ம இங்கே ஒரு சேட்டிங் வந்தால் கூட
இப்போ செல்லுலயே கூட நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒண்ணு தேடுறோம், யதார்த்தமா அந்த இது வந்துருச்சு, எனக்கு அந்த விஷயம் வேணாம்னா நம்ம வேற ஏதாவது தேடும் போது வந்துரும்.
கடந்து போயிட்டா இல்லை கடந்து போயிட்டா சிக்கல் கிடையாது. நம்ம வந்து அதை வந்து கடந்து போயிட்டோம் சிக்கல் கிடையாது.
இது என்னன்னா ஒரு ஊடகமே ஒரு தொலைக்காட்சியை ஒளிபரப்பும் போது எப்படி கடந்து போக முடியும்?
சில பேர் எதுக்கு லைக் கொடுக்கணும்னு கூட தெரிய மாட்டேங்குது. சில பேர் எது ஒரு தப்பான விஷயம் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு லைக் கொடுக்குறான். எதுக்கு லைக் கொடுக்கணும்? பார்த்தாலே பிரச்சனைன்னா அதை லைக் கொடுத்தாலும் முடிஞ்சிச்சு. திரும்ப திரும்ப அது உங்க முன்னாடி வந்து நிற்கும். நான் சொல்கிறது என்ன, ஒன்று அதை கடந்து போயிடணும். கடந்து போயிட்டு நம்மளுடைய எண்ணங்கள், நம்முடைய தேடுதல்கள் எல்லாமே ஃபோன் கொண்டு வருது நம்ம கண்ணுக்கு முன்னாடி. அப்போ நம்மக்கிட்ட தான் பிரச்சனையே. இப்போ நாம என்ன சரி கேட்டால் வந்து ஒரு காணக்கூடிய, அதாவது பார்க்கக்கூடாத காட்சியை வந்து நம்ம பார்க்குறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக அவனுக்கு ஒரு பணம் இருக்குது. யாருக்கு? இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எது இந்த யூடியூபாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருக்கட்டும், இப்போ நம்ம தேடுதல் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஃபுல்லாகவே க்ரைம் மேட்ரு தாங்க நீங்கள் வந்து தேடுனீங்கன்னா நம்ம ஏற்கனவே க்ரைம் பேசுனதெல்லாம் வரும், சரிங்களா? இல்லை பொலிட்டிக்கல் தான் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்னு கேட்டோம்னா நீங்கள் ஒரு தடவை பொலிட்டிக்கல் பார்க்கணும்னா அடுத்தடுத்து நீங்கள் பொலிட்டிக்கல் விஷயங்கள் வந்து நிற்கும் நமக்கு ஒன்று. இப்படி தான் யூடியூபாக இருந்தால் இருக்கட்டும், அது இன்ஸ்டாவாக இருந்தால் எதுவாக இருந்தால் ரீல்ஸ் எல்லாமே அப்படி தான், செட்டிங்ஸ் வந்து அப்படி தான். பிரச்சனை நம்ம யார்கிட்டனா நம்ம ஹேண்டில் பண்ணுற நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம் வந்து எதை சூஸ் பண்ணணும்னு இருக்குது. நம்ம சூஸ் பண்ணுறது தப்பாக நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அது வந்து நம்ம பார்க்குறது எல்லாமே காசு. அது தெரியல நிறைய பேருக்கு. நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.25 மணி நேரம் வீடியோ சார் அது நீங்கள் பேசுனது, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் போயிடுச்சு, 2 லட்சம் போயிடுச்சுன்னு சொன்னால் எவ்வளோ மணி நேரம் பார்த்துருக்குறாங்க அப்படின்றத ஒரு கணக்கு வச்சு தான் உங்களுக்கு பணம்.
பார்த்துருக்காங்க.
எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க, எவ்வளோ மணி நேரம், டோட்டல் ஹவர்ஸ் எவ்வளோ, இதெல்லாம் பார்த்து தான் பணம். அப்போ இந்த இடத்துல நம்ம தான் சூஸ் பண்ணோம், நல்லதாக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணுறோம். நம்ம தப்பான விஷயத்தை பார்த்துட்டோம்னா எப்படி பார்த்தாலும் அவனுக்கு காசு. நீங்கள் எந்த எண்ணத்தில் பார்த்தாலும் கூட காசு. நீங்கள் லைக் கொடுக்குறீங்க, லைக் கொடுக்கலாம் கூட அவனுக்கு காசு. லைக் கொடுத்தா திரும்ப திரும்ப அந்த வீடியோ வரும். அது மாதிரியான சிமிலர் வீடியோக்கள் நிறைய வரும். ஆனால் நம்ம வந்து லைக் கொடுக்கல, நம்ம பார்க்கல, நம்ம கடந்து போகிறோம்னு சொன்னால் நமக்கு அது பிரச்சனை கிடையாது. அப்படி தான் நமக்கு
இப்போ இந்த single pasanga, பிக் பாஸ் இந்த மாதிரியான ஷோக்கள் எல்லாத்தையுமே ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்ற ஒரே காரணத்திற்காக எதுவுமே தெரியாதவங்கள ஒரு நிகழ்ச்சியில போட்டிருக்காங்களே சார்.
இங்கே மக்கள்கிட்ட வந்து வெவ்வேறு அடுக்குகள் இருக்குமா. மக்கள்கிட்ட வந்து நல்லா புரிஞ்சுங்க. இங்கே ரசனை வந்து ஒரே மாதிரி மக்களுக்கு இருக்காது. இங்கே உழைக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போ ஒரு லேபர் சொசைட்டி இருக்குன்னு சொன்னால் அவங்கக்கிட்ட வந்து சில ரீச் ஆகக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. லேபர் சொசைட்டியில் நான் கேட்டேன், ஒரு வண்டி இருக்கிறாருன்னு வச்சுங்க ஒருத்தர், இல்லை ஒருத்தர் ரிக்ஷா ஓட்டுறாரு இருக்காருன்னா அவர்கிட்ட இருக்கிற ஒரு ரசனை வந்து ஒரு வேறு மாதிரியும், அதே வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு பெரிய ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய வந்து ஒரு தம்பியோ தங்கையோட அவங்களுடைய அந்த ரசனையும் வெவ்வேறு வந்து மாறுபடும். அது நல்லா புரிஞ்சுக்கணும். இது எல்லாரையும் ஒன்றா இணைக்கிறதுக்கு ஒரு சில வீடியோக்கள் இருக்குது, அது வேறு. ஆனால் பொதுவாக அவங்களுடைய ரசனைகள், அவங்களுடைய தேடுதல்கள்லாம் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஒரு வண்டி எடுக்கிறவர், மூட்டை தூக்குறவருடைய வந்து பார்த்தோன்னா அவருடைய ரசனை வந்து வேறு மாதிரி இருக்கும். அவர் காற்று கருப்பு வீடியோ தான் தேடுவார். காற்று கருப்பு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து உட்காந்து பார்க்க மாட்டாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு ஐ சொசைட்டியில் வந்து கேட்டிங்கன்னா வந்து இது என்னங்க இதெல்லாம் அப்படின்வாங்க. ஸோ மற்றவங்களுக்கு செழிப்பாக தெரியிற ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வாட்டர் மெலான் திவாகரே எடுத்துங்களேன், அவருடைய சேட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா ரசிக்கக்கூடிய யாராக இருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
அவர் அந்த அந்த ஒரு மிடில் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதில் அதை தாண்டி கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோயர் லெவல் வரைக்கும் நீங்கள் இருங்க. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு அறிவுஜீவிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் யார் பையன் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க, அவனை பார்க்க கூட மாட்டாங்க.
இதனால டிஆர்பி குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்?
டிஆர்பி அதுதாம்மா இந்த இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் பார்க்குறாரா அவர் பார்க்குறா, கூட்டம் எது அதிகமாக பார்க்குது? வாட்டர்மெலான் திவாகர் நம்பி தான் இன்றைக்கி வந்து பிக் பாஸே இருக்குது. ஏன்னா ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, பிக் பாஸோட ஸ்டாண்டர்டு வந்து குறைஞ்சிடுச்சு, அவருடைய பார்வையாளர் வந்து குறைஞ்சிட்டாங்க.
ஆங்கர் மாறினால சொல்றீங்களா?
எல்லாமே காரணம், எல்லாத்தையும் நீங்கள் என்னெல்லாம் காரணம் அத்தனை காரணம் போட்டு அதனுடைய பிராண்ட் வந்து கீழே விழுது, பார்வையாளர் குறையுது.
இவங்கெல்லாம் தூக்கி நிறுத்த போறாங்க.
அப்போ ஆமாம், அப்போ எப்படி தூக்கி நிறுத்துறது? மா இப்போ தக்லை படம் வந்துச்சு, மணிரத்னம் மிகப்பெரிய ஜாம்பவான். யாரு? மணிரத்னம் மிகப்பெரிய ஜாம்பவான்.
மிகப்பெரிய ஜாபா
கமலஹாசன் ஜாம்பவான், மிகப்பெரிய ஜாம்பவான். இவங்க ரெண்டு. இதை தாண்டி சிம்பு இவங்கெல்லாம் எல்லாமே இருந்தாங்க தான். ஆனால் அந்த படத்தை ப்ரொமோஷனுக்கு யாரை கூட்டு பண்ணா இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரை கூப்பிட்டு போயிட்டு இவங்க பார்த்து இவங்க பேசிட்டாங்கன்னா எப்படி, இவங்க பேசிட்டாங்கன்னா படம் ஓடிடும்.
இன்ஃப்ளூயன்சர் கூப்பிட்டாங்க, படம் ஓடிரும். ஓடலையே,
இப்போ நான் சொல்கிறேங்க, நான் வந்து காந்தார படத்தில் சில கேள்விகள் போட்டிருந்தேன், நெகட்டிவ் விமர்சனம் கிடையாது, சில கேள்விகள் போட்டிருந்தேன். ஒரு 20,000 பேர் அந்த வீடியோவை பார்த்துருக்குறாங்க. காந்தார படம் என்ன இப்போ ஏதாவது வந்து ஓடாமல் போயிடுச்சா படம்?
500 கோடி வசூல் தாண்டி போயிட்டு இருக்கு.
அதை தான் நான் சொல்கிறேன், 1000 கோடி 1000 கோடி ரீச் பண்ணுவாங்க எப்படியும். இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் பேசிட்டேன், ஒரு 20,000 பேர் பார்த்துட்டாங்க அந்த வீடியோவை. அப்போ வந்து அந்த 20,000 பேர் பார்க்கல சொல்ல முடியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும் வந்து இந்த மக்கள், இந்த சமூக வலைதளமும் சரி, இதை தாண்டி இந்த தொலைக்காட்சி, இருங்க இருங்க, அதுதான் அந்த சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே ஒரு ஃபாலோயர்ஸை வச்சுருப்பாங்க.
தொலைக்காட்சிகள் ஏன் இதை கையில் எடுக்கிறாங்க?
அவர் தொடர்ந்து அந்த ஃபாலோயர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அத்தனையுமே ஏற்றுப்பாங்க, நீங்கள் நம்பாதீங்க. இப்போ வாட்டர்மெலான் திவாகர் வந்து இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவர் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு மனிதர், அவரை வந்து நம்ம வந்து கூட்டு வந்து நம்ம இந்த ப்ரோக்ராமில் போட்டோம்னா அந்த வியூவர்ஸ் எல்லாம் அப்படி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸை ஏற்கனவே பார்க்கக்கூடிய நபர்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்கன்னா 4 பேரில் 2 பேர் வந்து பிக் பாஸ் பார்க்குறவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த 2 பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. வாட்டர்மெலான் திவாகர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் என்னன்னு கேட்டேன், என் பார்வைக்கு அவன் யாருன்னு தெரியும். ஐயோ அவன் ஒரு கிறுக்குத்தனம் பண்ணுறான், அவன் வந்து இது பண்ணிருக்கிறான், அவன் என்ன பண்ண நம்ம ஏன் போய் பார்க்கணும் அப்படிதான் இருக்கும். இப்போது நான் சொல்கிறேன், இப்போ நான் இப்படி எடுத்துங்க, வாட்டர்மெலான் திவாகர் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க அத்தனை பேரும் பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு 50% கூட பார்த்தீங்கன்னா அவர் எங்கள் அவர் இன்ஸ்டால இருந்தாருன்னா நான் பார்ப்பேங்க, எனக்கு வந்து அவர் பிக் பாஸில் போய் உட்காந்து அவர் என்னங்க நான் பார்க்கணும், வேணும்னா நீங்கள் செய்யலாம், வீட்டு பிட்டாக கட் பண்ணி வேணா நீங்கள் சோஷியல் மீடியா ஏற்றுனீங்கன்னா அதை வேணால் பார்ப்பாங்க. ஆனால் ஃபுல் ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் திவாகர் வந்து உட்காந்து பார்க்கணுன்ற அந்த இது யாராவது அப்படி இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இன்ஸ்டால அவர் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அவங்கெல்லாம் அப்படியே வந்து வந்து 5 லட்சம் பேர் ஃபாலோ இருக்கிறாங்க. இப்போ அந்த 5 லட்சம் பேர் அப்படியே வந்து பார்த்துருவாங்களா? அப்படி பிக் பாஸை ஏற்கனவே பார்க்கக்கூடிய நபர்கள் தான் பார்ப்பாங்க. அப்படி தான் நம்ம இது பண்ணோம். அதனால் எனக்கு வந்து இதில் வந்து இவங்க பண்ண இப்போ தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்ஸ்டா ப்ராப்ளம் கூட்டு போய் வந்து பண்ணாங்க. படம் ஓடலையே, சூப்பர், படம் வந்து ஃப்ளாப் ஆச்சு.
ஸோ அதனால் வந்து அப்படி ஒரு எண்ணம் இருக்குது சில பேருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நான் கேட்குறேன், காந்தாரா படத்துக்கு ஏதாவது இன்ஸ்டா ப்ராப்ளம் வச்சு ஏதாவது வந்து இது பண்ணுறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்களா? கிடையாது. இல்லை, எதிர்மறை விமர்சனம் வந்தாலும் நேர்மறை விமர்சனம் வந்தாலும் எந்த விமர்சனம் வந்தாலும் கூட பெரும்பாலும் நேர்மறை விமர்சனம். நானும் கூட நேர்மறையாக தான் பண்ணேன், பண்ணணுன்றதுக்காக பண்ணல. ஆனால் சில கேள்விகள் எழுப்பியிருந்தேன், நெகட்டிவாக சில சம்பவங்கள் இருந்தது. அப்போ நான் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன், அதை ஒரு 20,000 பேர் பார்க்குறாங்க. கமெண்ட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் 50% மேலே 70% கிட்ட. அப்போ வந்து அப்பா ரைட் ஓகே, நம்ம மனசு திருப்தி இருக்குன்னா நம்ம வந்து நம்மளுடைய பார்வை சரிதான். ஆனால் அது சில பேர் குறை சொல்லலாம். ஆனால் அதனால் படம் ஓடாமல் போய்தா? அப்படி கிடையாது. ஸோ
அதனால பிக் பாஸ் வந்து ஓடாம இருக்காதுன்றீங்களா?
பிக் பாஸ் வந்து இந்த இன்ஸ்டா பிரபலங்கள்லாம் போட்டதுனால இந்த பிக் பாஸ் போன சொன்னால் வேணா இப்படி வேணா சொல்லலாம். கேட்டால் இந்த மாதிரியான நபர்கள்லாம் போட்டு இது பண்ண கேட்டினா அப்போ வந்து பிக் பாஸ் வந்து கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து அந்த பிராண்டு நிற்கலை, பிக் பாஸோட பிராண்டு கீழே விழுது. இப்போ எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே என்ன சொல்ல கேட்டிங்கன்னா, இல்லையா குப்பைகளை போட்டு வந்து பிக் பாஸ் எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படி ஒரு பேச்சு இருக்குது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிக் பாஸ்ன்ற நிகழ்ச்சி ஒரு அறிவுஜீவிகளை வர வச்சு இல்லை வந்து கலைத்திறமை மிக்கவர்களை வர வச்சு நடத்தின அந்த ஒரு ப்ரோக்ராமு பல்வேறு மட்டத்தில் பல திறமையாளர்களை கொண்டு வந்து பண்ணாங்க. ஆரம்பத்தில் 1 2 3, அப்புறம் 4 5 6 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க ஸ்டெப் டவுன் ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்கே வந்து நின்ட்டாங்கன்னா, ஏதோ கையில் கிடச்ச ஆளுங்க வந்தால் போதுன்னா இன்ஸ்டா பிரபலங்களே கொண்டு வந்து பிக் பாஸை வந்து இன்ஸ்டா பிரபலங்கள் மூலமாக ப்ரொமோட் பண்ணாலும் கூட தப்புன்னு சொல்லும் போது அந்த இன்ஸ்டா பிரபலங்களையே கூட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து நடத்தும் போது அங்கே பிராண்ட் விழுந்துருச்சு. ஸோ வந்து இதனால் என்னன்னா பிக் பாஸுக்கு மட்டுமே இல்லை, அதை ஆங்கரிங் பண்ணக்கூடிய விஜய் சேதுபதிக்கும் சேர்ந்தே வந்து ஒரு மைனஸ், ஒரு நெகட்டிவான ஒரு பார்வை இருக்குது. எனக்கு தெரிஞ்சது ரொம்ப நாள் விஜய் சேதுபதி வந்து ஹீரோவாக நிற்க முடியாது. இந்த இந்த இதுக்கு பிறகு, இந்த பிக் பாஸுக்கு பிறகு அவர் இப்போ நடித்தாலும் நடிச்சுட்டு கூட இருக்கட்டும், சரிங்களா. எனக்கே ஒரு டவுட் வருது இப்போ, இந்த தலைவா தலைவி வந்து ஏன் வந்து இந்த படம் வந்து விழுந்துச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தது. பாண்டியராஜன் நல்லா தான் பண்ணியிருந்தார், ஸ்க்ரீன் பிளேவும் நல்லா தான் இருந்தது. ஏன் வந்து இந்த படம் வந்து இப்படி கீழே விழுந்தது? ரொம்ப ஒரு சில விஷயங்கள் காமெடியாகவும் இருந்தது, ரொம்ப உருக்கமாகவும் சில காட்சிகள் எல்லாம் இருந்ததை நான் பார்த்தேன். நான் எப்படி குடும்பஸ்தன் படத்தில் எப்படி மணிகண்டன் நடிச்சாரோ அந்த மாதிரி சில அந்த மாதிரியான சில காட்சிகள்லாம் கூட இதில் இருந்தது. அந்த மாதிரி நடித்தா சொல்ல மாட்டேன். விஜய் சேதுபதிக்கு ஒரு பிராண்டு தான், மணிகண்டனும் ஒரு பிராண்டு தான். ஆனால் கிட்டத்தட்ட அதில் நடக்கிற வந்து சில குடும்ப தகராறுலாம் இதுலேயும் கூட இருந்தது. அப்போ படம் நல்லா தானே இருந்தது, நல்லா போயிருக்க வேண்டிய படம் தான். ஆனால் ஏன் போகல கேட்டால் விஜய் சேதுபதி மேலே உள்ள ஒரு பார்வை வந்து மாறிடுச்சு போல இருக்குது ஆடியன்ஸுக்கு அப்படின்னு கூட நான் யோசித்தேன்.
இப்போ சிங்கிள் பசங்கன்ற ஒரு ஷோல இன்ஸ்டா பிரபலங்களை இறக்குனனால தான் அதை காம்படிஷனுக்காக பிக் பாஸ்ல இன்ஸ்டா பிரபலங்களை இறக்கியிருக்காங்களா?
அப்படிலாம் இல்லைம்மா, எல்லாத்துமே அம்மா இங்கே அப்படி இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
ஏன்னா single pasanga ஷோ நிறைய விவாதத்துக்கு உள்ளாச்சு.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்கள் வந்து இவங்களுக்கு வேறு ஆள் இல்லைன்னு சொல்ல வரேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல. இவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த நபர்களை கொண்டு வந்து நடத்தினா நமக்கு வந்து வியூஸ் வரும்னு நினைக்கிறாங்க. அந்த ப்ரோக்ராம் பற்றி, நிகழ்ச்சியை பற்றி, பிராண்டை பற்றி இவங்களுக்கு கவலை இல்லை. வியூஸ் வரணும். அங்கே என்ன பண்ணாலும் வந்து பார்வையாளர் வரணும். அவனை என்ன வேணா பேசும், அதுக்காக என்ன எந்த லெவலுக்கும் இறங்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. இது கடந்த காலத்தில் வந்து கேட்டிங்கன்னா செக்ஸுவலான சில காட்சிகள் இல்லை வந்து காஸ்டியூமில் சில வந்து ஒரு ஒரு வகையாக காட்டி அந்த பார்வையாளர் மத்தியில் அதை கொண்டு போனாங்க. அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே நிற்கலை. அதுக்கப்புறம் சர்ச்சைகள் உருவாகிற மாதிரி கான்ட்ரவர்சி, அதாவது என்ன வந்து அந்த உள்ளுக்குள்ளேயே வந்து வீட்டுக்குள்ளே வந்து பல சர்ச்சைகள் உருவாகிற மாதிரி காட்டி அப்படி ஓட்டினாங்க. ஸோ இப்போ பிராண்டு விழுது, அந்த பிராண்டை தூக்கி நிறுத்துறதுக்கு என்ன வழி? அப்போ நெகட்டிவான வந்து ஒரு பார்வையாளர் இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் நெகட்டிவ் பார்வையாளர்களா இல்லையா? இப்போ இவங்களுக்கு நான் எடுத்துங்க, இப்போ இவர் வந்து வாட்டர்மெலன் திவாகர் வந்து அவர் மிகப்பெரிய ஆளுமைங்க, அப்படியே அவருடைய வீடியோ பார்க்குறாங்க, அவர் கிறுக்க ஏன் நோ பண்ணுறான் அந்த கிறுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை ரசிக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கல்ல. இப்போ வாட்டர்மெலன் திவாகர் வந்து ரசிக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் இருப்பாங்க? அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நபர்கள் தான் இருப்பாங்க. நீங்கள் வேணால் டாக்டர் வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் பொதுவாக பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஏதோ நீங்கள் பிசியோதெரபிஸ்ட் நினச்சிடாதீங்க, இந்த மென்டலுங்க அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, ட்ரீட்மெண்ட்டில் எடுக்கிறவங்க, அந்த மாதிரி நபர்கள் தான் மென்டல் ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன். அந்த மாதிரி நபர்கள் வந்து பார்ப்பாங்கல்ல. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய சேட்டைகள் எல்லாம் அப்படி தான் வந்து ரசிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இப்போ கலக்கப்போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குமா, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அந்த இது ஏன் நிற்காமல் போகுது, ஸ்டாண்டர்ட் ஏன் விழுந்துடுச்சு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டேலண்டடான ஆட்கள் வரல. இருந்த டேலண்டான ஆட்களை அத்தனை பேர் நீங்கள் ஜட்ஜ் ஆகிட்டீங்க, தானே உண்மை. அப்போ அதுலேருந்து வந்தவங்களே வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க. அது நான் வந்து உங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அப்படி முடிச்சுக்கிறீங்க. என்னென்னு கேட்டால் அதுலேருந்து வரக்கூடிய நபர்களே வந்து நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால் ஜட்ஜாகவும் கொண்டு வந்து போடணுன்ற போது போட்டு முடிக்கிறீங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இப்போ நான் இப்போ ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள் இருக்கிறாங்க. கலக்கப்போவது யாரில் வந்த வடிவேல் பாலாஜி, அப்புறம் வந்து இருக்கிற அத்தனை நபர்னு சொன்னேன். இப்போது கலக்கப்போவது யாரில் வந்து கேட்டால் இப்போ வடிவேல் பாலாஜி இருந்துட்டார் ரைட்டு. ஆனால் வந்து வடிவேல் பாலாஜி இடத்துல இன்னொரு யாராவது இருக்காங்களா? அந்த அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு யாராவது வந்தாங்களா? இப்போ பாலா இருக்கிறாரு. பாலா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த லெவலுக்கு போயிட்டார், சினிமாவுக்கு போயிட்டார், அது போயிட்டாருன்னு கேட்டால் வந்து அடுத்த நபர் யாராவது இருக்கிறாங்களா அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு? மதுரை முத்து இருக்கார், மதுரை முத்து ஜட்ஜி ஆக்கிட்டீங்க. ஆனால் மதுரை முத்து மாதிரி இன்னொரு மதுரை முத்து வரலையே. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வரலையே இல்லை, இருக்கிறாங்க.
டேலண்ட்ஸுக்கு பஞ்சம்ன்றனால
இல்லை இருக்கிறாங்க, நீங்கள் தேடலை, இருக்கிறாங்க. அவங்கள தேடி கொண்டு வரணும்ல. அதை செய்யாமல் நீங்கள் என்ன செய்யணும், இருக்கிறவங்களையே வச்சு அரைச்சிட்டு கிடக்குறீங்க. இது நீங்கள் அந்த கலக்கப்போவது யாருன்னு பாருங்கள், அதில் இருக்கிறவன் அப்படியே இந்த பக்கம் வருவான். எங்கே குக்கு வித்து கோமாளியில் வருவான். குக்கு வித்து கோமாளியில் இருக்கிறவனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இப்படியே மாற்றி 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 இங்கே உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாக்காப்பான்னு ஒருத்தன் இருக்கிறான், அவனை எல்லாத்துக்கும் சக்கையாக பிரிஞ்சுட்டாங்க. எல்லா ப்ரோக்ராம்லேயும் வந்து நீங்கள் பார்த்த முகத்தையே பார்ப்போம். அப்போ தான் பிராண்ட் விழுது, அப்போ தான் பிராண்ட் விழுது. நீங்கள் அது அதுக்கு அந்தந்த செக்டாருக்கு தனித்தனியாக வந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பரவாயில்ல. எல்லாரும் எல்லாரையும் கொண்டு வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் செலிபிரிட்டி யாருன்னா நம்மக்கிட்ட உருவான செலிபிரிட்டியே இருக்கிறாங்க, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைப்பார், வெளியிலேருந்து நம்ம எடுக்க வேண்டாம், வெளியில் ஒரு ஆக்டர்கிட்ட போவோம்னா அதோட நம்மாலே இருக்கிறாரு, அவரே பயன்படுத்திக்கலாம் அந்த ப்ரோக்ராமுக்கு. எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் வந்து நீயா நானா கோபி வந்து ஆல்மோஸ்ட் வந்து குக் வித் கோமாளியில் வந்துட்டாரான்னு நான் பார்க்கல இது வரைக்கும்.
இன்னும் வரல சார்.
அவரை பாவம் வந்து விட்டு வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாரும் நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரோக்ராமில் இருக்கிற அந்த டிவியில் பொறுத்த வரைக்கும், டிவி பேரை சொல்லாதீங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் இருப்பான், இங்கே கொஞ்சம் இருப்பான், அங்கே கொஞ்சம் இருப்பான், அங்கே இப்படி தான் இருக்குமா. அதனால் இருக்கிற ஆளை நான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் அதை தப்புன்னு கூட நான் சொல்லலை. உங்கள் டேலண்ட் இருந்தவங்கன்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்திங்க. ஆனால் புதுசு புதுசாக கொண்டு வரல யாருமே, அந்த இருக்கிற நபர்லேயே இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு என்ன செய்ய முடியும்? வேறு நபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தால் இந்த கலக்கப்பகுதி யாரிலேருந்து எடுக்கணும், அதுக்கப்புறம் குக் வித் கோமாளிலேருந்து எடுக்கணும் பிக் பாஸ்க்கு, அதை விட நம்ம வெளியிலேருந்து எடுப்போம். சரிடா நம்மளும் நினச்சோம், அப்பா பிக் பாஸில் வந்து வெளியிலேருந்து யாரா எடுப்போம்னு கேட்டால் எல்லாம் எடுத்த ஆளுங்கெல்லாம் பாருங்கள், எல்லாமே இன்ஸ்டா ப்ராப்ளம் தான். நான் இன்ஸ்டா ப்ராப்ளம் மோசம் சொல்லுவேன். இன்ஸ்டாவில் எவ்வளோ பேர் டேலண்டானவங்களாம் இருக்கிறாங்க இன்னும் கூட. அதுலேயே கூட பிரச்சனை இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவான பார்வை உள்ளவங்க அப்படி தான் இவங்க எடுத்துருக்குறாங்க. இன்ஸ்டாலேயே இருக்கிறவங்க இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நல்ல வேளை அந்த இவருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு. சமீபத்தில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார்? நம்ம வாட்டர் மேன் திவாகருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒருத்தர் இருக்கிறார், தெரியல உங்களுக்கு?
அகோரி கலையரசன்,
அகோரி கலை அவன் தான் உள்ளே போயிட்டான்ல, அவனை தான் எடுத்துட்டாங்களே, எல்லாம் செலக்ட் பண்ணாங்க. இவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாய் வந்த வரைக்கெல்லாம் அவர் வந்து ஸ்டைல் காட்டுவார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஜிபி முத்து.
ஜிபி முத்து தான் ஏற்கனவே வந்துட்டு போயிட்டாரே.
வெள்ளை சட்டையில யார்?
நான் சொல்கிறது வரைக்கும் இன்ஸ்டாவில் இருக்கிறவரே ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு பாட்டை போட்டு அவர் வாயை கோணைக்குன்னே அவர் வந்து தெரியும் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா ஹைட்டாக வந்து வெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் ஷர்ட் ஒயிட் வந்து ஒயிட் ஷர்ட்டும் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை போட்டு ஒரு எந்த பாட்டாக இருந்தாலும் அவருக்கு கொடுக்கறது தான் போஸ்ட். அப்படி வந்து உடல் அசைவு காட்டி ஒருத்தர் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நான் வேணா உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் முடியும் போது காட்டுறேன், சரிங்களா?
மேபி அடுத்த சீசனுக்கு.
அடுத்தது அவருக்கு கூட வந்து பிக் பாஸ்க்கு வாய்ப்பு இருக்கும். நான் சொல்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் வேணா. ஸோ எதுக்காக நான் இது சொல்கிறேன்னாமா, நான் வந்து யாரையும் குறை சொல்லலாமா, அந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் பிளான் பண்ணபடி நீங்கள் எடுங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் வந்து இவங்களை யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ ரொம்ப கேவலமானவங்க மட்டமான அப்படி சொல்லலை. அந்த ப்ரோக்ராம் பிக் பாஸ்னால் என்ன, நிறைய கடந்த காலத்தில் 1, 2ல எப்படி இருந்தது, அந்த மாதிரி டேலண்டான பர்சனை கூப்பிட்டு வந்துட்டு நீங்கள் பண்ணுறது தானே சரியாக இருக்கும். அதனால் யார் வேணாலும் வந்து பண்ணலாம். இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான வியூ இருந்துன்னா போதும், யார் வச்சு வேணாலும் நீங்கள் வந்து நடத்தலான்ற அந்த இதில் தான் இருக்குது. அப்போ இது எது என்ன நோக்கம்னா வியூவர்ஸ் வேணும். அந்த வியூவர்ஸ் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, லட்சக்கணக்கான பேர் பார்க்கணும், அப்படி தான் இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன் இந்த இதில் ஃபெயிலியர் தான் ஆகும். எப்படி ஃபெயிலியர் ஆகும்னா, இந்த இன்ஸ்டா ப்ராப்ளங்களை பார்க்கக்கூடியவங்களாம் அப்படியே வந்து பிக் பாஸை பார்ப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. அப்படி பார்க்கவும் மாட்டாங்க. அப்படி ஒரு நினைப்பு இருந்தாங்கன்னா வேணா கொஞ்ச நாளைக்கு வேணா ஓடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனால் வந்து இந்த எபிசோட் முடியும் போது தெரிஞ்சுப்பாங்க. என்ன கேட்டால் இதனால் ஒன்றும் பெருசாக இல்லைங்க, இவங்களாம் கூட இதனால என்னாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் கீழே விழுந்துருச்சு. யாருக்கு விழுதாலும் கேட்டால் விஜய் சேதுபதியோட பிராண்ட் வந்து கீழே விழுது. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.